சல்லி சல்லியாகும் திமுக கூட்டணி, கிளைமேக்ஸ் வருது. காங்கிரசின் முக்கிய பதவியை காலி செய்த திமுக. திமுகவுக்கு பலமே அதன் கூட்டணி கட்சிகள்தான். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு முக்கியமான தகவல் கசிந்து வருகிறது. congress மாநில தலைவர் செல்வ perunthagai கூட்டணி ஆட்சி காமராஜர் ஆட்சி என பேசி வருகிறார். செல்வ பெருந்தகையின் இத்தகைய பேச்சுக்கள் பெரும் சலசலப்பையும் நிறைய சந்தேகங்களையும் அப்போதே உண்டு பண்ணியது. இன்னொரு கட்சியிடம் கையேந்தும் நிலைமை என்றால் செல்வ perunthagai யாரை சொல்கிறார் என சோசியல் மீடியாவில் விவாதங்களும் வெடித்தன. ஆட்சியிலும் congress பங்கேற்க வேண்டும் என்று எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசினார். இதற்கு டெல்லி congress பச்சை கொடி காட்டியுள்ளது. இந்த விஷயம் திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை தந்துள்ளது. எவ்வளவு காலம் இன்னொரு கட்சியிடம் எங்களுக்கு தொகுதிகள் கொடுங்கள் என்று கையேந்தி நிற்பது? நாம் சீட்டுக்காக கையேந்தும் நிலையில் இருப்பதை பார்த்து ராகுல் ரொம்பவே கவலையாக உள்ளாராம் rahulgandhi. அண்டை மாநிலமான தெலுங்கானாவில் congress ஆட்சி, கர்நாடகாவில் congress ஆட்சி, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களிலும் வலுவான நிலையில் உள்ளது congress. இதே நிலையை தமிழகத்தில் கொண்டு வாருங்கள், தமிழகத்தில் முதன்மை கட்சியாக congress வர வேண்டும் என டெல்லி congress உத்தரவிட்டுள்ளதாம். தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என நான்கு லோக்சபா தேர்தல்களிலும் இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்து பதினொன்று, இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று என நான்கு சட்டப்பேரவை தேர்தல்களிலும் திமுக congress இணைந்து போட்டியிடுகின்றன. அதாவது இரண்டாயிரத்து பதினான்கு லோக்சபாவில் மட்டும் தனித்தனியாக களமிறங்கின. சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு இன்று வரை அபரிமிதமாக கிடைத்து வர congress ஒரு முக்கிய காரணமாக திகழ்ந்து வருவதை மறுக்க முடியாது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணியில் ஸ்டாலினுக்கு அவ்வளவாக மதிப்பில்லை என்பது ஒரு வீடியோவில் தெரியும். டி ஆர் பாலுவுக்கு பின்னால் ஸ்டாலினை நிற்க வைத்தார்கள், திருமாவளவனை கையை பிடித்து வேறு இடத்தில் நிற்க வைத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒருபுறம் இருக்க, வரும் தேர்தல்களில் தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா இல்லை தனியாக கூட்டணி அமைக்கலாமா என்று யோசனைகளையும் யோசித்து வருகிறதாம் congress தலைமை. அதன் காரணமாகவே தென்னிந்தியாவில் கூட்டணி பேச ஒரு முகம் தேவை என்ற எண்ணத்தில்தான் தேர்தல் என்ட்ரி கொடுத்துள்ளார் பிரியங்கா காந்தி. இதையும் திமுக விரும்பவில்லை. இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகளை கேட்டு நிச்சயம் congress குடைச்சல் கொடுக்கும், அவர்களை இப்போதே அடக்கி வைக்க வேண்டும் என்று திமுக சீனியர்கள் சிலர் தலைமையிடம் குமுறியுள்ளனர். அதைத் தொடர்ந்துதான் சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் தலைவர் பதவியில் கத்தோலிக்க திருச்சபையைச் சேர்ந்த ஜோ அருண் என்பவரை நியமித்துள்ளார் ஸ்டாலின். இது இதற்கு முன்னதாக காங்கிரஸை சேர்ந்த பீட்டர் அல்போன்ஸ் வகித்து வந்த பதவி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்ற பீட்டர் அல்போன்ஸின் பதவிக்காலம் வருகிற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் மீண்டும் அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காங்கிரசுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துள்ள ஸ்டாலின் அதை கட்சி சாராத ஒருவருக்கு வழங்கி காங்கிரசுக்கு செக் வைத்துள்ளார்.
மேலும் congress ஓவராக ஆட்டம் காட்டினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்து போட்டியிடவும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று மெசேஜும் திமுகவினர் மத்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. congress திமுக கூட்டணி விரைவில் உடையும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.